வணக்கம். அக்குபஞ்சர் சிகிச்சை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அக்கு என்பது அக்கசு, பஞ்சர் என்பது குத்துதல். நம் உடலில் ஒரு நுண்ணிய ஊசியை வைத்து குத்தி வைத்து சிகிச்சை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிகிச்சை முறை தான் அக்குபஞ்சர் சிகிச்சை. இந்த அக்குபஞ்சர் சிகிச்சையினுடைய பேஸ் வந்து பஞ்சமகாபூதத்தினுடைய தத்துவத்தை பேஸ் பண்ணி இருக்கின்றது. ஆகாயம், நீர், நெருப்பு, காற்று, பூமி என்று சொல்லக்கூடிய இந்த அஞ்சு பஞ்சமகாபூதாஸில் ஏற்படக்கூடிய ஏற்றத்தாழ்வினால் தான் நோய்கள் உண்டாகின்றது. அந்த நோய்களை கண்டறிவதற்கு பல்ஸ் டயக்னோசிஸ் பார்த்து, உதாரணமாக வாட்டர் எலிமெண்ட்ஸ் வந்து டெஃபிஷியன்சி ஆகியிருந்தால் அதை கரெக்ஷன் பண்ணுவதற்கு, சரி பண்ணுவதற்கு அக்குபஞ்சர் புள்ளிகள் உள்ளது. ஸோ சரியான முறையில் பல்ஸ் டயக்னோசிஸ் பார்க்கும்போது அந்த உயிராற்றல் வந்து குறைந்திருப்பது தெரியும். அந்த குறைந்திருக்கக்கூடிய அந்த உயிராற்றலை தூண்டுவதற்கு ஸ்பெசிஃபிக்காகவே அக்குபஞ்சர் சிகிச்சையில் புள்ளிகள் உள்ளன. அவற்றை தூண்டி விடுவதற்காக ஸோ அக்குபஞ்சர் புள்ளியில் நீடிலை குத்தி வைத்து சிகிச்சை கொடுக்கிறோம். இதை தான் நம்ம அக்குபஞ்சர் சிகிச்சை என்று சொல்கிறோம். இந்த அக்குபஞ்சர் சிகிச்சையானது சிறிய குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரையுமே எடுத்துக்கலாம். எந்த ஒரு பின்விளைவும் ஏற்படுத்துவது இல்லை. அட் the same time கரெக்டான முறையில் கரெக்டான வழியில் சிகிச்சை கொடுக்கும்போது பின்விளைவுகள் ஏற்படுத்தாது. ஸோ குறிப்பாக இந்த அக்குபஞ்சர் சிகிச்சையில் நாள்பட்ட நோய்களும் ஆட்டோ இம்யூன் டிசார்டர் போன்ற நோய்களுக்கு நல்லா பலனளிக்கின்றது. சரி, லைக் ஸ்பைனல் கார்ட் டிசார்டர் என்று சொல்லுவோம். தண்டுவட நோய்கள், தண்டுவட நோய்களில் குறிப்பாக disc bulge, disc prolapse, cervical spondylosis, lumbar spondylosis, sciatic pain and மூட்டு எலும்பு தேய்மானம், rheumatoid arthritis, psoriasis, hypothyroidism, diabetes இது போன்ற நாள்பட்ட நோய்களுக்கு இந்த அக்குபஞ்சர் சிகிச்சையானது நல்ல பலனளிக்கின்றது. ஆகவே ஸோ அக்குபஞ்சர் சிகிச்சை உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள், அதாவது உடல் ரீதியாக பிரச்சனைகள் இருந்தால் தைரியமாக அக்குபஞ்சர் சிகிச்சையை எடுத்துக்கொள்ளுங்கள். எந்த ஒரு பின் விளைவும் ஏற்படுத்தாது. இது போன்று மீண்டும் ஒரு நல்ல தலைப்புடன் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.